ஓகி புயலால் காணாமல் போன மீனவர்கள் அனைவரும் கண்டுபிடிக்கப்படும் வரை தேடும் பணி தொடரும் என இந்திய கடலோர காவல்படை அறிவித்துள்ளது. இது தொடர்பாக சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய இந்திய கடலோர காவல்படை அதிகாரி வெங்கடேசன், மீனவர்களை தேடும் பணியில் 21 கப்பல்கள், 5 விமானங்கள் ஈடுபட்டுள்ளதாக கூறினார். கன்னியாகுமரி முதல் மும்பை வரையிலான கடலோர பகுதிகளில் 1530 கிலோமீட்டருக்கு தேடுதல் பணி நடந்து வருவதாகவும் அவர் கூறினார். இதுவரை 268 தமிழக மீனவர்கள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் மற்றவர்களை தேடும் பணி நடந்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார். காணாமல் போன மீனவர்கள் அனைவரும் கண்டுபிடிக்கப்படும் வரை தேடும் பணி தொடரும் என்றும் முதல்வர் எடப்பாடி பழனிசாமியிடம் உறுதியளித்திருப்பதாகவும் இந்திய கடலோர காவல்படை அதிகாரி வெங்கடேசன் தெரிவித்தார்.
சொன்னபடியாக 21 இந்திய கடலோர படையின் கப்பல்களும் 5 ஆகாய விமானங்களும் ஒரு ஹெலிகாப்டர் அது கப்பலிலே உள்ளது. ஏன்னால் கப்பல் வந்து கப்பலிலே எடுத்து சொல்லப்படுகிறது. ஸோ அதனால் ஆகையால் மிக விரைவாக சென்று யாருக்காவது உதவி செய்ய வேண்டும் என்றாலும் அந்த ஹெலிகாப்டர் கப்பலிலிருந்து லான்ச் செய்யப்பட்டு இமீடியட்டாக உதவி கொடுக்கப்படும். ஸோ அதில் இதில் எந்தவித ஒரு இது இல்லாமல் கடந்த 9 நாட்களாக இந்திய கடலோர காவல்படை தொடர்ந்து இந்த தேடுதல் பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்க இது தொடரும் என்பதையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.